காலங்காத்தால கிளம்பி மாப்பிள்ளையோட வேலைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு போகிற வழியில் ஒரு மலை கோயில் இருந்துச்சு, தேனி மலை கோயில்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல, தேனூர் பக்கத்தில். இந்த மலைக்கோயில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மாப்பிள்ளை நிப்பாட்டுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன். மாம்சு வேலைக்கு டைம் ஆச்சு, வாங்க வேகமாக போவோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டாமல் கிளம்பிட்டாப்புல. அதனால் வீடியோ ஒழுங்காக சரியாக தெரில. அதுக்கப்புறமா ஒரு ஓரமாக எங்கிட்டோ பிடிச்சி எடுத்துட்டேன் கோயிலை. சூப்பராக இருந்துச்சு இந்த கோயில். இந்த கோயில் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக ஃபங்க்ஷனை போய் ரீச் பண்ணிவிட்டு மாப்பிள்ளை கேமராவெலாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. வந்த வேலை இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா cameraman வேலை தான். எதுக்கு என்ன மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். சும்மா அசிஸ்டன்ட்னு சொன்னாப்புல. சரி ஓகே, நமக்கு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சுற்றி பார்க்கலான்னு போனேன். இந்த ஃபங்க்ஷன் வச்சுருந்தவங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருந்தாங்கங்க. இந்த ஃபங்க்ஷனை சுற்றி மரக்கன்று நட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்தது ஒரு பலனாக போச்சு. நமக்கு தான் செடி கொடி மரம்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால் சுற்றி நட்டிருந்தாங்க. ஒரு நல்ல விஷயம், விழாக்குழுக்கு பாராட்டுகள். அப்புறம் ஒரு வழியாக மஞ்சொட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமக்கும் மஞ்சொரட்டுக்கும் செட் ஆகாது, இருந்தாலும் மாப்பிள்ளை நம்மளை தூக்கிட்டு வந்துட்டாப்புல. சரி இது வட மஞ்சொட்டுனால மேலே நல்லா ஸ்டேஜில் ஏற்றி விட்டாப்புல. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மாடு நம்மளை குத்தாது, நம்ம வாட்டுக்கு ரொம்ப சேஃப்டியாக மேலே ஏறி உட்காந்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் மஞ்சொட்டையும் பார்த்துட்டு அப்படியே மாப்பிள்ளை கொஞ்சம் நேரம் அசந்தாப்புல. நம்ம கேமரா வேலையெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்ருந்தோம். அப்புறம் அப்படியே ஒரு ஈவினிங் டைமில் சாப்பாடு கொடுத்தாங்க. அதையும் மாப்பிள்ளை நல்லா வெளுத்து கட்டினாப்புல. சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பார்சல் கொடுத்தாங்க. அதையும் எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபங்க்ஷனை சிறப்பாக முடித்து கொடுத்துட்டு வந்தாச்சு.